அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் 2025ஆம் ஆண்டுக்கான சிம்ம ராசியின் பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். மேலும் 2025ஆம் ஆண்டில் சிம்ம ராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றியும் தெரிந்து கொள்ளப் போகிறோம். எனவே இந்த காணொளியை நீங்கள் முழுமையாக காணுங்கள். ஒருவேளை இந்த சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்தி இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினால்தான் வருங்காலத்தில் நான் வெளியிட போகும் காணொளிகளுக்கான நோட்டிஃபிகேஷன்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். முதலில் ஒன்றை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இப்போது நான் கூறப்போவது எல்லாமே பொது பலன்கள் மட்டுமே. ஒருவேளை உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் முழு பலனையும் துல்லியமாக தெரிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை ஒரு அனுபவம் வாய்ந்த ஜோதிடரிடம் காட்ட வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள் மற்றும் தசாபுக்திகளை பொறுத்தே உங்களுடைய வாழ்க்கை அமையும். இப்போது 2025ஆம் ஆண்டின் சிம்ம ராசியின் பொது பலன்களை தெரிந்து கொள்வோம். சிம்ம ராசினரை பொறுத்தவரை பலரும் அஷ்டம சனியை கண்டு அஞ்சி கொண்டிருப்பார்கள். ஆனால் உண்மையில் அனைவருக்கும் அது கடுமையாக இருக்கப் போவதில்லை. யாருக்கெல்லாம் லக்னத்திற்கு நட்பான கிரகங்கள் நல்ல இடத்தில் அமர்ந்து தசா நடக்கிறதோ அவர்களுக்கு இந்த வருடம் மிக அருமையாக இருக்கும். அவர்களுக்கு அஷ்டம சனியால் எந்த கெடுதலும் ஏற்படாது. ஆனால் அதே சமயம் சிம்மராசினரில் யாருக்கெல்லாம் லக்னத்திற்கு கெடுதல் செய்யும் தசாபுக்திகள் நடக்கிறதோ அல்லது மறைவு ஸ்தானத்திலோ அல்லது பாவகிரகங்களால் பாதிக்கப்பட்ட கிரகங்களின் தசாபுக்தி நடக்கிறதோ அவர்களுக்கு மட்டும்தான் ஓரளவிற்கு கெடுதல் நடக்கும். அதே போல பிறந்த ஜாதகத்தில் திருமணம் செய்வதற்கான யோகம் இருந்து தற்போது திருமணம் நடப்பதற்கான சாதகமான தசாபுக்திகள் நடக்கும் பட்சத்தில் யாரெல்லாம் வரன் தேடுகிறார்களோ அவர்களுக்கு இந்த ஆண்டின் நடுவே வரன் நிச்சயமாக அமையும்.
இவ்விரண்டு விதிகள் படி ஜாதகம் அமைந்து யாரெல்லாம் February, March, June, July, September, October மாதங்களில் பிறந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த வருடத்தின் இரண்டாம் பாதியில் திருமண வாய்ப்பு நிச்சயமாக அமையும். ஒருவேளை தனிப்பட்ட ஜாதகத்தில் திருமணம் நடப்பதற்கான யோகம் இல்லாவிட்டாலோ, தற்போது நடக்கும் தசாபுக்திகள் திருமணம் நடப்பதற்கு சாதகமாக இல்லாவிட்டாலோ அப்போது இது நடைபெறாது. அடுத்ததாக சிம்மராசினரில் யாருக்கெல்லாம் குடும்ப வாழ்க்கைக்கு ஒவ்வாத தசாபுக்தி நடக்கிறதோ அவர்களுக்கு இந்த வருடத்தின் இரண்டாம் பாதியில் பிரச்சனைகள் ஏற்படலாம். அப்படிப்பட்டவர்கள் இந்த வருடம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் முதலில் விநாயகரை வழிபட்டுவிட்டு பின் முருகனை மனதார வழிபட வேண்டும். அடுத்ததாக சிம்ம ராசியினரில் யாருக்கெல்லாம் கடுமையான தசாபுக்திகள் நடக்கிறதோ அவர்களின் தாயாருக்கோ அல்லது பிள்ளைகளுக்கோ உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம் அல்லது ஏதாவது ஆபத்துகள் ஏற்படலாம். இது அனைவருக்கும் ஏற்பட்டு விடாது. கெட்ட தசாபுக்திகள் நடக்கும் ஒரு சிலருக்கு மட்டும்தான் இது ஏற்படும். அப்படி ஒருவேளை உங்களுடைய பெற்றோர்களுக்கோ பிள்ளைகளுக்கோ உடல்நல கோளாறுகள் ஏற்பட்டால் நீங்கள் முதலில் விநாயகரை வழிபட்டுவிட்டு முருகனையும் ஆஞ்சநேயரையும் மனதார வழிபட வேண்டும். உங்களுக்கு நேரம் கிடைத்தால் முதலில் விநாயகர் அகவல் படித்துவிட்டு அனுமான் சாலிசா மற்றும் கந்தசஷ்டி கவசம் படிப்பது மிகவும் நல்லது. உங்களுக்கு நேரம் இருந்தால் முதலில் விநாயகரை வழிபட்டுவிட்டு மகாமிருத்யுஞ்சய மந்திரம் ஜபம் செய்வதும் மிகவும் நல்லது. மகாமிருத்யுஞ்சய மந்திரம் என்பது வேதத்தில் வரும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இதை நீங்கள் அடிக்கடி வெறும் காதால் கேட்டாலே உங்கள் ஆயுள் அதிகரிக்கும். இதே மந்திரத்தை தான் மார்க்கண்டேயன் தொடர்ந்து ஜபம் செய்து வந்தார். இதன் பயனாக மார்க்கண்டேயன் 16 வயதில் இறந்திருக்க வேண்டிய நாளில் சிவபெருமானே நேரில் வந்து யமனை காலால் உதைத்து மார்க்கண்டேயனின் உயிரை காப்பாற்றினார். அப்படி ஒருவேளை உங்களுக்கு நேரம் கிடைக்காவிட்டால் முதலில் விநாயகரை வழிபட்டுவிட்டு ராமநாமத்தையும் சிவனின் நமசிவாய என்ற 5 எழுத்து மந்திரத்தையும் தொடர்ந்து ஜபம் செய்யலாம். அத்துடன் முருகனின் சரவணபவ என்ற 6 எழுத்து மந்திரத்தையும் ஜபம் செய்யலாம். ஒருவேளை உங்களுக்கு தானம் செய்யும் அளவிற்கு வசதி இருந்தால் நோயாளிகளுக்கு மருத்துவ உதவிகளை செய்யலாம், மருந்துகளை வாங்கி தரலாம். இப்படி செய்வதன் மூலம் வருங்காலத்தில் உங்களுக்கு வரவிருக்கும் நோய்களிலிருந்து நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். முடிந்தால் அன்னதானமும் செய்யலாம். ஒருவேளை உங்களுக்கு தானம் செய்ய வசதி இல்லாவிட்டால் நீங்கள் ஊனமுற்றவர்களுக்கோ வயதானவர்களுக்கோ நடப்பதற்கு உதவி செய்யலாம்.
இதுவரை கூறிய பரிகாரங்கள் மூலம் உங்களுடைய தொழிலுக்கு ஏற்படும் தடைகளையும் நீங்கள் விலக்கிக் கொள்ள முடியும். 2025ஆம் ஆண்டில் ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் புதிய ஒரு போர் அல்லது கலவரம் போன்ற வன்முறை வெறியாட்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஒருவேளை உங்களுக்கு தற்போது நடக்கும் தசாபுக்தி சரியாக இல்லை என்றால் உங்களுக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்பு உண்டு. இதை கேட்டு உடனே நடுங்கிவிட வேண்டாம். ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுக்திகள் நடக்கும் பட்சத்தில் உங்களுக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாது. யாருக்கெல்லாம் கெட்ட நேரம் நடக்கிறதோ அவர்கள் ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் கவனமாக இருக்க வேண்டும். செய்திகளை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். புதிய ஒரு போர் அல்லது கலவரம் ஏற்படும் பட்சத்தில் அந்த இடத்தை விட்டு உடனே நழுவிவிட வேண்டும். அஷ்டம சனியின் போது தன்னடக்கத்துடன் நடந்து கொண்டால் சனியின் பாதிப்பிலிருந்து தப்பிக்கலாம். மேலும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நான் மீண்டும் கூறுகிறேன், இதுவரை நான் கூறியது எல்லாமே பொது பலன்கள் மட்டுமே. ஒருவேளை உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் முழு பலனையும் துல்லியமாக தெரிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை ஒரு அனுபவம் வாய்ந்த ஜோதிடரிடம் சென்று காட்டுங்கள். ஏனென்றால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள் மற்றும் தசாபுக்திகளை பொறுத்தே உங்களுடைய வாழ்க்கை அமையும். உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்டில் கட்டாயம் பதிவிடுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்துங்கள். நீங்கள் லைக் பட்டனை அழுத்தினால்தான் மேலும் பல பயனுள்ள தகவல்களை உங்களுடன் பகிர்வதற்கு எனக்கு இன்னும் ஊக்கமளிப்பதாக இருக்கும். ஒருவேளை இந்த சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்தி இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் கீழே உள்ள நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை அழுத்தினால்தான் வருங்காலத்தில் நான் வெளியிட போகும் காணொளிகளுக்கான நோட்டிஃபிகேஷன்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.